வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நேசம் 11. வர்மா மற்றும் மீனாட்சிக்கு அலுவலகம் சுமூகமாகவும் வர்மாவின் அறை வாக்குவாதத்திலும் நாட்கள் இறக்கை கட்டிக்கொண்டு பறந்தது. வர்மாவின் அறையில் அவனது மடிக்கணினியின் விசைப்பலகையில் வர்மாவின் விரல்கள் மென்மையாக தட்டும் ஒலியைத் தவிர அந்த அறை அமைதியாக இருந்தது. அவன் அறையில் இருந்த மேஜையில் அமர்ந்து அவன் நாளை கொடுக்க வேண்டிய பிரசன்டேஷனுக்காக மும்பரமாக வேலை செய்து கொண்டிருந்தான் வர்மன். அவனது மடிக்கணினி திரையில் ஒளிந்து மென்மையான ஒளி, அவனது கூரிய நாசி, துளைக்கும் கண்கள், அழுத்தமான உதடுகள் மற்றும் இறுகிய தாடை என்று அவன் கூர்மையான அம்சங்களை ஒளிரச் செய்தது. வேலை மும்பரத்தில் தாடை இறுக்கமாக இருந்தது. வர்மாவுக்கு போட்டியாக அந்த அறையில் அவளுக்கென்று வர்மாவால் ஒதுக்கப்பட்ட கவுச்சில் மீனாட்சி மடியில் தலையணையை வைத்து அதன் மேல் நோட்டு புத்தகத்தை வைத்திருந்தாள். கையில் பிடித்திருந்த பேனாவை வைத்து அவள் மூளையை குடைவது போல் நெற்றியை தட்டி தீவிரமாக யோசித்துக் கொண்டிருந்தாள் மீனாட்சி. வர்மாவும் மீனாட்சியும் அவரவர் உலகில் சஞ்சரித்திருந்தனர். ஆனால் வர்மா சற்று நேரத்தில் அந்த அமைதியை உடைத்தான். மீனாட்சி, இந்த ப்ராஜெக்ட்ல timeline increase or more resources, உங்க ஒப்பீனியன் என்ன என்றான் வர்மா அவன் கண்களை மடிக்கணினியிலிருந்து நகர்த்தாமல். புத்தகத்தில் ஏதோ மும்பரமாக எழுதி கொண்டிருந்தவள் அவனது கேள்வியில் தடைபட்டு அவன் முகத்தை எரிச்சலாக பார்த்தாள். சார், இது என்ன உங்க ஆபீஸா? நீங்க கேட்டதும் சரிங்க சார், ஓகே சார்னு ஓடி வந்து செய்யறதுக்கு? அப்படி செஞ்சாலும் எனக்கு என்ன சம்பளம் கூட்டியா கொடுப்பீங்க? அதே சம்பளம் தானே. இதுல சம்பளத்தை கட் பண்ணிடுவேன்னு வேற பிளாக்மெயில். இது என்னோட தனிப்பட்ட நேரம், என்ன தொந்தரவு செய்யாதீங்க சார், என்னால எதுவும் செய்ய முடியாது என்ற மீனாட்சி அவன் பதிலை எதிர்பாராமல் தலையணையை எடுத்து கவுச்சில் வைத்தவாறு அதன் மேல் கைகளை ஊன்றி குப்புறப்படுத்து மீண்டும் எழுத ஆரம்பித்தாள். ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்விக்கு இவ்வளவு பெரிய பதிலா? அங்க ஆபீஸ்ல yes sir, okay sir, no sir, இதை விட்டா வேற வார்த்தை வாயிலிருந்து வராது. இப்படி நடிச்சுதான் இவ வலையில என்ன விழுக வச்சுட்டா, ஏமாத்துக்காரி என்ற ரீதியில் மடிக்கணினியில் கண்களை பதித்தபடி யோசித்தவன் நிமிர்ந்து அவள் முகம் பார்த்தான்.
தலையணையில் கைகளை ஊன்றி கவுச்சின் கைப்பிடியில் நோட்டை வைத்து எழுதி கொண்டிருந்தவளின் இரவு உடையின் கழுத்துப்பகுதி நன்றாக கீழே இறங்கி அவள் வனப்பையும் வர்மா அவளுக்கு அணிவித்த மஞ்சள் தாலியையும் வெளிச்சப்படுத்தி காட்டியது. அவளது பளிச்சென்ற மென்மையான சருமத்தில் அந்த தாலி வர்மாவின் சிந்தையை கலைத்தது. வர்மாவின் கண்கள் அவன் சொல் பேச்சு கேட்க மறுத்தன. மடிக்கணினியில் ஒரு கண்ணும் அவள் வனப்பின் மேல் ஒரு கண்ணுமாக கள்ளப்பார்வை பார்த்தபடி இருந்தான் வர்மன். அலுவலகத்தில் உடலில் தேவைக்கு மீறி ஒரு இன்ச் இடைவெளி கூட விடாமல் புடவையை கச்சிதமாக அணிந்து வருபவள் இப்போது டி-ஷர்ட்டும் ஹாஃப் பேண்டும் அணிந்திருந்தால் அவனும் தான் என்ன செய்வான்? தாலி கட்டிய மனைவி என்ற உரிமை வேறு கூடுதல் சலுகையாக வந்து தொலைத்தது. அவனும் சாதாரண உணர்ச்சிகள் உள்ள ஆண்மகன்தானே. மெல்ல மடிக்கணினியை விட்டு மீண்டும் பார்வையை மீனாட்சிபுரம் திருப்பினான் வர்மன். குப்புறப்படுத்திருந்தவளின் பின்வனப்பு மேல் கண்களை ஓட்டியவன் அவள் வளவளப்பான கால்களில் சில நொடிகள் கண்களை பதித்தான். உணர்ச்சியின் பிடியில் அந்த ஆண்மகனின் தேகம் சிலிர்த்தது. பின் பட்டென்று மடிக்கணினியை நோக்கி திரும்பினான். மேஜையின் விளிம்பை அவன் கைகள் இறுக்கி பிடித்தன. தலையை உலுக்கி தன்னை நிலைப்படுத்த முயன்றான் வர்மன். வர்மா அவன் தன் கண்களுடனும் தன் மனதுடனும் மல்யுத்தம் செய்து கொண்டிருந்தான். ஆனால் அவனது கண்கள் அவன் சொல் பேச்சு கேளாமல் அதன் விருப்பப்படி மீனாட்சியை நோக்கி திரும்பிச் சென்றன. அவள் கழுத்தில் கிடந்த அந்த மஞ்சள் கயிறு அவனை ஏதோ செய்தது. ஆனால் அதனுடன் பின்னி பிணைந்திருந்த மெல்லிய செயின், அன்று மீனாட்சி தாலி என்று எடுத்துக்காட்டிய அந்த செயின், வீர் கொடுத்தது என்று கூறிய செயின் அவன் கண்களில் பட்டு அவன் மெல்லிய உணர்வுகளை மொத்தமாக அறுத்தெறிந்தது. மீனாட்சி கூறிய அவள் கணவன் வீர். தனக்கு ஏன் அந்த வீரை பிடிக்கவில்லை? அதுவும் மீனாட்சியின் வாய்மொழியாக அந்த பெயரை கேட்கும்போது கோபம் தன்னை மீறி பெருகுகிறதே. பெயரிட முடியாத கோபம் அவன் மனதில் தோன்றி இம்சை செய்தது. மாற்றான் மனைவி என்ற எண்ணம் தோன்ற பட்டென்று தன் கண்களை மூடிக்கொண்டான் வர்மா. பெருமூச்சை வெளியேற்றி தன்னை சமாளித்தவன் தனது தொண்டையை செருமி சுத்தம் செய்தான். அவள் படுத்திருந்த விதத்தை மாற்றும் பொருட்டு, அப்போ உன்னோட தாலி ஆபீஸ்ல யாராவது பார்த்தாங்களா என்றான் மடிக்கணினியில் கண்களை பதித்தபடி. சிந்தனையில் இருந்த மீனாட்சி பட்டென்று குனிந்து தன்னை பார்த்தாள். கைகளை வைத்து உடையின் கழுத்தை மூடியபடி கண்களை விரித்து தனக்கு எதிரே அமர்ந்திருந்த வர்மனை பார்த்தாள். வர்மாவோ அவன் தாடையை மெலிதாக நீவியவாறு கணினியில் கண்களை பதித்திருக்க வேகமாக எழுந்து அமர்ந்தவாறே உடையை சரி செய்தாள் மீனாட்சி.
இல்ல சார், அதை யாரும் கவனிக்கல என்று கூறியபடி மீண்டும் தன் வேலையை தொடர்ந்தாள். தன் நாற்காலியில் சாய்ந்து அமர்ந்து கைகளை உயர்த்தி நெட்டி முறித்த வர்மா, குட், அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோ, அதான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது என்றான் வர்மா அவள் முகத்தை கூர்ந்து பார்த்தபடி. அவன் கூறிய அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோ என்று இரு பொருள்பட என்றாலும் அவளுக்கு புரிந்தது என்னவோ ஒன்றுதான். அடுத்த ஒரு மணி நேரம் வேக வேகமாக கழிந்தது. வர்மா மடிக்கணினியை மூடி வைத்துவிட்டு பெருமூச்சுடன் தனது முன்னுச்சி முடியின் வழியாக கைகளை ஓட்டினான். அன்றைய நாளின் களைப்பில் உறக்கம் கண்களை சுழற்றியது. மீனாட்சி அந்த கவுச்சில் தொய்வாக அமர்ந்திருந்தாள். ஆனால் கைகள் அவள் நோட்டு புத்தகத்தில் வேகமாக எழுதி கொண்டிருந்தது. அவளுடைய பேனா காகிதத்தில் எழுதும் மங்கலான சப்தம் அந்த அமைதியான இரவை நிரப்பியது. அவளுக்கு அருகில் இருந்த மேஜையில் இருந்த விளக்கு ஒரு சூடான பிரகாசத்தை வெளிப்படுத்தி அவளுடைய முகத்தை ஒளிரச் செய்தது. மீனாட்சியின் ஆர்வம் கண்ட வர்மா சலிப்பாக தலையை இடம் வலம் திருப்பியவன் அவளை தொந்தரவு செய்ய விரும்பாது படுக்கையில் சென்று விழுந்தான். அரை வெளிச்சத்தில் வர்மாவுக்கு உறக்கம் வரவில்லை. புரண்டு புரண்டு படுத்து ஒரு நிலைக்கு மேல் விரக்தியடைந்த வர்மா திடீரென்று எழுந்து அமர்ந்தான். அவனது பொறுமை காற்றில் பறந்தது. மீனாட்சி, இந்த நேரத்துல நீ என்னதான் செய்யற? லைட் வெளிச்சத்துல என்னால தூங்க முடியல. நாளைக்கு காலையில எனக்கு ஒரு முக்கியமான பிரசன்டேஷன் இருக்கு, உனக்கு தான் தெரியுமே என்றான் வர்மா எரிச்சலுடன். வர்மாவை பார்த்த Meenakshi, sir, this is too much. உங்க ரூமா இருந்தா நீங்க சொல்றது எல்லாத்தையும் நான் கேட்கணுமா? பாருங்க, ஏற்கனவே நீங்க மட்டும் அவ்வளோ பெரிய கட்டில படுத்துக்கிட்டு எனக்கு மட்டும் இந்த குட்டி கவுச்ச கொடுத்துருக்கீங்க. கைய காலை ஒழுங்கா நீட்ட முடியாம இதுல படுத்து உடம்பெல்லாம் வலிக்குது. நான் ஏதாவது சொன்னேனா? நான் பாட்டுக்கு தானே சிவனேன்னு இருக்கேன். பாருங்க, காலை நீட்டி கூட படுக்க முடியல. அதான் கொஞ்ச நேரம் எழுதலான்னு பார்த்தா அதுக்கும் முட்டுக்கட்டை போடுறீங்க. என்னால இப்போதைக்கு நிறுத்த முடியாது, நான் இன்னும் நிறைய எழுதணும் என்று தன் திருவாயை மொத்தமாக திறந்தாள் மீனாட்சி. அவளது இத்தனை நீண்ட பதிலை கேட்ட வர்மா கண்களை மூடி தலையை உலுக்கிக் கொண்டான். வர்மா படுக்கையிலிருந்து வேகமாக இறங்கி அவள் அருகில் நின்றபோது அவனது நிழல் அவளது நோட்டு புத்தகத்தின் மீது விழுந்தது. நான் என்ன கேட்டா நீ என்ன பதில் சொல்லிட்டு இருக்க? அப்படி என்னதான் ரொம்ப முக்கியமா அந்த அர்த்த ராத்திரியில நீ எழுதிட்டு இருக்க? எங்க கொடு, நான் பாக்குறேன் என்று அவள் கையில் இருந்த நோட்டை பிடுங்க வந்தான் வர்மா. நோட்டை தன்னை நோக்கி இழுத்தவள், நீங்க உண்மையிலே தெரிஞ்சுக்க விரும்புறீங்களா சார், இல்ல இந்த நோட்டை பிடுங்கி குப்பையில போட போறீங்களா என்று சந்தேகமாக கேட்டாள் மீனாட்சி.
மீனாட்சியின் இந்த சந்தேகம் கண்டு வர்மா புருவத்தை உயர்த்தினான். ஆமா, உண்மையிலே தெரிஞ்சுக்கத்தான் கேக்குறேன், குப்பையில போட இல்ல. எங்க கொடு, அது என்ன என்றான் கையை நீட்டி. தன் நோட்டு புத்தகத்தை மார்போடு சேர்த்து அணைத்தவள், நான் ஒரு காதல் கதை எழுதுறேன் வர்மா சார் என்றாள் முகத்தில் பெருமை பொங்க. வர்மா ஆச்சரியத்தில் கண்களை விரித்தான். காதல் கதையா? அவனது தொனி சந்தேகமாக இருந்தாலும் ஆர்வமாக இருந்தது. மீனாட்சி ஆம் என்பது போல் தலையசைத்தாள். அவள் புன்னகை விரிந்தது. ஆமா சார், இதுக்கு முன்னாடி நிறைய கதைகள் எழுதியிருக்கேன். உங்களுக்கு அது தெரிய வாய்ப்பில்ல. ஆனா காதலி அப்படிங்கிற பேர்ல கதைகள் எழுதிட்டு வர்றேன் என்றாள் மீனாட்சி. ஒரு கணம் வர்மா திகைத்து அவளை பார்த்தான். காதலி, இன்ஸ்டாகிராம்ல அடிக்கடி ஃபேமஸ் கோட்ஸ் வருமே, அது உன்னோடதா? அது நீதானா என்றான் வர்மன். மீனாட்சி பெருமை பொங்க, ஆமா சார், அது நான் தான். பரவாயில்லையே மிஸ்டர் பர்ஃபெக்ட், இன்ஸ்டாகிராம் பக்கம் போகவெல்லாம் உங்களுக்கு நேரம் இருக்கா என்றாள் அவனை சீண்டும் பொருட்டு. நானும் மனுஷன்தாம்மா என்ற வர்மாவின் வெளிப்பாடு ஆச்சரியத்திலிருந்து அவநம்பிக்கைக்கு மாறியது. வர்மா நம்பிக்கையற்ற சிரிப்பை வெளிப்படுத்தினான். காதலி, நிஜமாவே நீதானா அது? உன்னோட கவிதை கதை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா படிச்சதில்ல. நீ இங்க என் வீட்டுல உட்காந்து எனக்கு பிஏவா வேலை பார்த்துட்டு இருக்க. நம்புற மாதிரியா இருக்கு என்றான் வர்மா மெல்லிய சிரிப்பினூடே. மீனாட்சி அசையாமல் தலையசைத்தாள். எழுதுறது நமக்கு மாதா மாதம் நிலையான சம்பளத்தை தராது சார், ஆனா அத பிஏ மாதிரியான ஒரு நிலையான வேலை செய்யும் என்றாள் மீனாட்சி. அவள் கூற்றில் மெச்சுதலாக புருவம் உயர்த்தியவன், எனக்கு கீழே வேலை பார்க்கறவங்கள பத்தி எனக்கு எல்லாமே தெரியும்னு நான் நினைச்சேன் மீனாட்சி, ஆனா அப்படி இல்லை இல்ல என்றான் வர்மா சிந்தனையுடன். உற்சாகம் அவளுடைய குரலில் துள்ளியது. உங்களுக்கு தெரியாதது இன்னும் நிறைய இருக்கு வர்மா சார் என்றாள் மீனாட்சி பூடகமாக. ஓ ரியலி? இந்த கதை எதை பத்தி என்றான் வர்மா அவள் வைத்திருந்த நோட்டை பார்த்தபடி ஆர்வமாக. என்னதான் மீனாட்சி அவனை தொந்தரவு செய்தாலும் ஏனோ வர வர இரவு பகல் பாராமல் மீனாட்சியிடம் பேச்சை வளர்க்க அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. தன்னையும் மீறி அவன் மனம் மெல்ல மெல்ல மீனாட்சியின் புறம் அவனையும் அறியாமல் சாய்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த கதை என்னையும் வீரையும் பற்றியது வர்மா சார், இது என் சொந்த காதல் கதை என்றவள் குரல் மென்மையாக வெளிவந்தது. என் காதல் கதை என்று கூறும்போது கண்களில் காதல் நிரம்பி வழிந்தது. மீனாட்சியின் வீர் என்ற பெயரில் வர்மாவின் முகம் கடினமடைந்தது. அவனது தாடை இறுக்கமடைந்தது. கை முஷ்டியை அழுத்தமாக மடித்து தன்னை கட்டுப்படுத்தியவன் முயன்று முகத்தில் புன்னகையை வரவழைத்தான்.
பரவாயில்ல மீனாட்சி, சொல்லுங்க. நான் இதுக்கு முன்னாடி எந்த காதல் கதையையும் கேட்டதில்ல. அதனால உங்களுடைய காதல் கதையே முதல்ல இருக்கலாமே என்ற வர்மா மீனாட்சி அமர்ந்திருந்த கவுச்சில் தானும் வசதியாக அமர்ந்து கொண்டான். அவனது தோரணை சாதாரணமாக இருந்தாலும் ஒரு தெளிவான நோக்கத்தை வெளிப்படுத்தியது. அது வீரை பற்றி அறியும் நோக்கத்தை. யாரா நீ என்ற தொனியில். உன் வீரை பத்தியும் நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன். வர்மாவின் எதிர்பாராத ஆர்வத்தைக் கண்டு மீனாட்சி கண் சிமிட்டினாள். அவள் முகம் உற்சாகத்தில் மின்னியது. வீர்தான் வீர்தான் எனக்கு எல்லாமே வர்மா சார். மீனாட்சி பேசும்போது அவள் கண்கள் பிரகாசிக்கத் தொடங்கின. அவர் பக்கத்துல இருந்தாலே போதும், அந்த இடமே கலகலப்பா இருக்கும். அவர் ரொம்ப தைரியமானவர், கைண்ட். யார் என்ன ஹெல்ப் கேட்டாலும் செய்வார். அடுத்தவங்கள மதிக்க தெரிஞ்சவர். நான் அவரை முத முதலா சந்திச்சப்போ அவரு என்று ஆரம்பித்தவளை கை நீட்டி தடுத்த வர்மா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் நினைக்கிறேன் அவர் உன்னை ஏதோ பெரிய பிரச்சனையிலிருந்து காப்பாத்தி இருக்கார். அதனால அவரை உடனே நீ காதலிச்சிட்ட, அப்படித்தானே என்றான் தன் ஊகத்தில். வர்மாவுக்கு மீனாட்சியின் வீருடனான காதலை மட்டம் தட்டி பேசுவதில் அவனையும் அறியாமல் அலாதி இன்பம் பிறந்தது. மீனாட்சி சற்று புன்னகைத்தாள். ஆனால் தலையை இல்லை என்பது போல் அசைத்தாள். வீண் முயற்சி வேணாம் வர்மா சார், அது அப்படி இல்ல. அவர் என்ன காப்பாத்தல, சும்மா என்ன பார்த்தார், அவ்வளவுதான். நான் அப்படியே விழுந்துட்டேன். யாராலையும் என்ன அவரை விட அதிகமா புரிஞ்சுக்க முடியாது. எங்க காதல் ரொம்ப வேகமா வளர்ந்தது. அவர் என் நம்பிக்கை, இன்ஸ்பிரேஷன், ஃபியூச்சர் எல்லாமே என்றவள் குரல் அவள் மனதின் ஆழத்திலிருந்து ஒலித்தது. வர்மாவின் முகம் இருண்டது. அவனது முகம் அவளிடம் சாதாரணமாக இருப்பது போல் போலியாக முகமூடியை அணிந்து கொண்டது. Sounds like a fairy tale என்று தலையசைத்து இடக்கையை உயர்த்தி கவுச்சின் பின்னே வைத்து கைப்பிடியில் சாய்ந்தான் வர்மா. ஆனா மீனாட்சி, உன்னுடைய இந்த வீர் அவருக்கு நீ வேற ஆள் கூட, அதாவது ஏன் கூட என்னோட மனைவியா நடிச்சிட்டு இருக்கேன்னு தெரியுமா? வர்மாவின் இந்த கேள்வியில் மீனாட்சியின் கண்கள் மடியில் வைத்திருந்த நோட்புக்கில் பதிந்தது. பின் வீர் என்ன நம்புவார் வர்மா சார். நான் இத எங்களுக்காகவும் என் தங்கச்சிக்காகவும் என் அப்பா அம்மாவுக்காகவும் அவங்களுக்காக தான் பண்ணேன்னு அவர் கண்டிப்பா நம்புவார் என்று உறுதியாக சொன்னாள். வர்மா அவள் முகத்தை பார்க்கும்படி முன்னோக்கி சாய்ந்தான். அவனது கண்கள் குறுகின. நம்பிக்கை இல்லையா? அது ஒரு பெரிய வார்த்தை மீனாட்சி. அவர் நம்மளோட இந்த முழு கதையையும் தெரிஞ்சுக்கிட்டார்னா, ஐ மீன், நாம இப்படி ஒரே ரூம்ல இத்தனை இரவுகள் இருந்தது தெரிஞ்சும் உங்க இந்த காதல் அப்படியே இருக்குமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
என்றான் வர்மா அவள் முகத்தை கூர்ந்து பார்த்தபடி. மீனாட்சி தன் தலையை நிமிர்த்தி முகத்தை கடுமையாக மாற்றினாள். இருக்கும், கண்டிப்பா இருக்கும் வர்மா சார். ஒரே ரூம்ல இருந்தா என்ன? வீருக்கு நான் யாருன்னு தெரியும். யாரு என்ன சொன்னாலும் நம்பி புரிதல் இல்லாம குருட்டுத்தனமா முடிவெடுக்கிற ஆள் இல்ல அவர். எவ்வளவு நம்பிக்கை அவள் மேல்! அப்படி என்ன அவள் மனதின் சிம்மாசனத்தில் அவன் கச்சிதமாக மேடை அமைத்து அமர்ந்திருக்கின்றான். அவள் என்ன செய்தால் என்ன, யாரை காதலித்தால் என்ன, உனக்கும் அவளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையே. இன்னும் சில மாதங்களில் விவாகரத்தாக போகும் ஜோடி நீங்கள் இருவரும். பின் ஏன் உனக்கு அந்த வீர் மேல் இத்தனை கோபம் என்று மனசாட்சி கேள்வி எழுப்ப, எனக்கு தெரியல என்ற பதில் வந்தது வர்மாவிடம். மீனாட்சியின் பதிலில் வர்மா இருக்கையிலிருந்து எழுந்து அந்த அறையில் இருந்த பெரிய கண்ணாடி ஜன்னல் அருகே கைகளை அவன் பைஜாமா பாக்கெட்டில் நுழைத்தபடி தன்னை கட்டுப்படுத்த முயன்றான். குரலை சாதாரணமாக வைத்தபடி, சரி காதலி என்று அவள் புனைப்பெயரை வைத்து அழைத்து, உன்னோட வீர் பத்தின ஃபேரி டேல் கதையை ஆரம்பி. இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்னு நான் நம்புறேன் என்ற வர்மாவின் குரல் அமைதியாக இருந்தது. ஆனால் கசப்பின் விளிம்பில் இருந்தது. அவனது காதலி என்ற தன் புனைப்பெயரில் மெல்ல நகைத்து, கண்டிப்பா சொல்றேன் சார் என்றவள் கண்கள் மேலே பார்த்தன. அப்போதான் நான் 12th முடிச்சிருந்தேன். அன்னைக்கு வீட்ல பெரிய வாக்குவாதம் எனக்கும் அம்மாவுக்கும் என்று ஆரம்பித்தாள் மீனாட்சி. ராஜசேகர், பார்வதி அவர்கள் நடுத்தர வீட்டின் சிறிய ஹாலில் போடப்பட்டிருந்த மேஜையின் அருகில் IIIT பெங்களூருக்கான பிரவுச்சருடன் நின்றிருந்தாள் மீனாட்சி. பாவாடை தாவணியில் அந்த 10 வயதிற்கேற்ப அதீத கலையுடன் அழகோவியமாய் திகழ்ந்த அவளுடைய கண்கள் அந்த பிரவுச்சரை பார்த்து ஆர்வமாக மின்னின. மீனாட்சியின் தாயார் பார்வதி அங்கே இருந்த எளிய மர சோஃபாவில் அமர்ந்து துவைத்த ஆடைகளை நேர்த்தியாக மடிப்பதில் பிஸியாக இருந்தார். ஆனால் மீனாட்சியின் பிடிவாதமான பேச்சு அவரை கோபமடைய செய்தது. அம்மா, உனக்கு புரியல. IIIT பெங்களூர்ல சீட் கிடைக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லம்மா. என் கூட அப்ளை பண்ண காயத்ரிக்கெல்லாம் சீட்டு கிடைக்கல தெரியுமா? ஆனா எனக்கு சீட்டு கிடைச்சிருக்கு. நான் அங்க என்னோட பிடெக் படிப்பை முடிச்சா எப்படியும் எனக்கு வேலை வாய்ப்பு அதிகம்மா. ப்ளீஸ்மா, புரிஞ்சுக்கோ என்று மீனாட்சி தன் தாயுடன் விரக்தியாக வாதிட்டாள். பார்வதி மடித்து முடித்த துணிகளை ஒதுக்கி வைத்துவிட்டு மீனாட்சியை பார்த்தபடி பெருமூச்சு விட்டாள். வாய்ப்புகள் இருக்கலாம் மீனா, ஆனா அதுக்கான செலவை கூட விடு, எப்படியாவது உங்க அப்பா பார்த்துப்பார். ஆனா இங்கிருந்து பெங்களூர் எவ்வளவு தூரம்? உனக்கு இன்னும் தலை கூட நான் தான் பின்னி விடுறேன். போட்டது போட்டபடி, எடுத்தது எடுத்தபடின்னு இருப்ப.
அங்க உன்னை யார் கவனிச்சுப்பா? அதை விட அங்க உன்னோட பாதுகாப்புக்கு யார் பொறுப்பு? அவ்வளோ பெரிய ஊர்ல நீ தனியா இருக்க அளவுக்கு உனக்கு இன்னும் வயசு வரல. நீ சின்ன பொண்ணுமா. அதுவும் இல்லாம வயசு புள்ளைய அம்புட்டு தொலைவ அனுப்பிட்டு இங்க நாங்க ஒவ்வொரு நிமிஷமும் வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு இருக்கணுமா? உனக்கு அடுத்து உன் தங்கச்சி இருக்கா, அது ஞாபகம் இருக்கா உனக்கு என்றார் பார்வதி காட்டமாக. அம்மா, நான் ஒன்னும் சின்ன குழந்தை இல்ல, என்னால என் வேலையை செஞ்சுக்க முடியும். என்ன ஓ அளவு பெர்ஃபெக்டா இல்லைனாலும் ஏதோ என்னால முடிஞ்சதை நான் செஞ்சுப்பேன். இதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சேன்னு எனக்கு தான் தெரியும். என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல கூட நான் தான் நல்ல மார்க் வாங்கியிருக்கேன் தெரியுமா? ஐஐடியில படிக்கிறதுனா உனக்கு முதல்ல என்னன்னு தெரியுமா? அது ஒரு சாதாரண காலேஜ் மட்டும் இல்லம்மா, அது என்னோட எதிர்காலம். இவ்வளோ சுலபமா சொல்றீங்க முடியாதுன்னு, அதுவும் எதுக்கும் உதவாத மொக்க காரணத்தை சொல்லி என்ற மீனாட்சியின் குரல் உயர்ந்தது. பார்வதி தலையை இடம் வலம் அசைத்து, மீனா, உன்னோட எதிர்காலம் இங்க எங்க கூட தான் இருக்கு. நம்ம வீட்டு பக்கத்திலேயே இருக்க ஒரு நல்ல காலேஜில் சேர்ந்து படி. அங்க படிச்சவங்க எல்லாம் என்ன வேலை இல்லாம சும்மாவா சுத்துறாங்க? எங்க படிச்சாலும் படிக்கிற புள்ள படிக்கும் என்று அவருக்கு தெரிந்த பதிலை கூறினார் பார்வதி. லூசாமா நீ என்று கத்தத் தோன்றிய எண்ணத்தை மறைத்து, மா, நல்ல காலேஜா? இங்க இருக்க எந்த காலேஜும் ஐஐடி பெங்களூருக்கு பக்கத்துல பக்கத்துல கூட நிக்க முடியாதுமா. நான் உன்னோட இந்த தேவையில்லாத பயத்துக்காக என் திறமையை வீணடிக்க விரும்பல. கோபத்துடன் மீனாட்சி கத்தினாள். அந்த நேரத்தில் வீட்டின் வாயிலில் கதவை திறந்து கொண்டு மீனாட்சியின் தந்தை ராஜசேகர் உள்ளே நுழைந்தார். அன்றைய நீண்ட நாள் வேலையில் களைப்புடன் இருந்தவர் மனைவிக்கும் மகளுக்கும் இடையில் நடந்து கொண்டிருந்த வாக்குவாதத்தை கவனித்தார். இங்க என்ன நடக்குது என்றார் மீனாட்சியை பார்த்தபடியே. தந்தையின் வரவை உணர்ந்து நிம்மதியும் நம்பிக்கையும் கலந்த கலவை உணர்வுடன் மீனாட்சி அவரை நோக்கி திரும்பினாள். அப்பா, அம்மா என்ன ஐஐடி பெங்களூருக்கு போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. ரொம்ப தூரம், பாதுகாப்பு, மூத்த பொண்ணு, அது இதுன்னு சொல்றாங்கப்பா. ராஜசேகர் புன்னகை முகத்துடன் பார்வதியை நோக்கி திரும்பி, அப்படியா பார்வதி என்றார் அவர் கொண்டு வந்த உணவு பையை நீட்டியபடி. பார்வதி அவர் பையை கையில் வாங்கியபடியே, ஆமாங்க, அவ சின்ன பொண்ணு. அவளை இவ்வளோ தூரம் அனுப்புறது புத்திசாலித்தனம்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவளை அங்க யார் கவனிப்பாங்க? இங்கேயே ஒரு இடத்துக்கு கிளம்பங்குள்ள வீட்டையே ரெண்டு பண்ணுவா. அதை விட அவளோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். இங்க என்ன காலேஜா இல்ல என்றார் அவர் குரலில். பார்வதியின் பேச்சை கேட்டு மீனாட்சியை பார்த்தபோது ராஜசேகரின் முகம் மென்மையாகிவிட்டது. பார்வதி, நம்ம பொண்ணு சாதாரண பொண்ணு இல்ல. அவ புத்திசாலி, திறமையானவ, அதை விட சாதிக்க பிறந்தவ. IIITல சேர்ந்து படிக்கிறது தான் அவளோட கனவுன்னா அதுக்கு நாம அவளுக்கு சப்போர்ட் பண்ணணும். இப்படி முட்டுக்கட்டை போடக்கூடாது. என்னங்க நீங்களும் அவ கூட சேர்ந்துக்கிட்டு? ஆனா என்று பார்வதி துவங்கும் முன் ராஜசேகர் இடைவெட்டினார். பார்வதி, நம்மளோட பயத்துக்காகவெல்லாம் அவளை தடுத்து நிறுத்த முடியாது. பெங்களூர் தூரம்தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவ எல்லாத்துக்கும் தயாரா இல்லாம அங்க போறேன்னு சொல்லல. பாத்துக்கலாம், நான் போய் அவளை ஒரு நல்ல இடத்துல தங்க வச்சுட்டு தான் வருவேன். தைரியமா இரு. எல்லார் மாதிரியும் நாமளும் அவளை ஒரு கூட்டுக்குள்ள அடைக்க வேண்டாம். அவ அவ இஷ்டப்பட்டதை செய்யட்டும் என்றார். தன் தந்தைக்காக தன் தந்தை தனக்காக பேசியதில் மீனாட்சியின் முகம் நன்றியால் பிரகாசித்தது. Thanks அப்பா, உங்க நம்பிக்கைய நான் எப்பவுமே வீணடிக்க மாட்டேன் என்று ஓடி வந்து தந்தையை அணைத்துக் கொண்டாள் மீனாட்சி. ராஜசேகர் மீனாட்சியின் தலையை ஆதுரமாக வருடி, எனக்கு தெரியும் மீனா, நீ அதை சொல்லணுமா என்று கூறி முத்தமிட்டார். பார்வதி ராஜசேகரின் பதிலில் பெருமூச்சு வெளிவிட்டாள். என்னமோ போ, உங்க அப்பா உனக்கு சாதகமா பேசும்போது என் பேச்சு உன்கிட்ட எடுபடுமா? ஆனா மீனா, நீ எனக்கு தினமும் ஃபோன் பண்ணணும், புரிஞ்சதா என்றார் பார்வதி இறுதியாக. மீனாட்சி ஆவலுடன் தலையசைத்து கண்டிப்பாமா என்றாள். அன்று மாலை மீனாட்சி தனது படுக்கையில் அமர்ந்து கல்லூரிக்கு செல்ல வேண்டி சில அத்தியாவசிய பொருட்களை பேக் செய்து கொண்டிருந்தாள். அக்காவின் செயலை பார்த்தபடியே வேதிகா ஆர்வத்துடன் அவள் அருகில் அமர்ந்திருந்தாள். அக்கா, பெங்களூர் எப்படி இருக்கும்? வேதிகா தன் பரந்த விழிகளுடன் கேட்டாள். எனக்கு தெரியல வேதி, ஆனா என் ஃப்ரெண்டு சொன்னா ரொம்ப பரபரப்பான நகரமா, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமா இருக்குமா, காலேஜ் கேம்பஸ் ரொம்ப அழகாவும் லைப்ரரி ரொம்ப பிரம்மாண்டமாவும் இருக்குமா என்று மீனாட்சி உற்சாகத்துடன் பதிலளித்தாள். வேதிகா புன்னகைத்தாள். சரிக்கா, காலேஜ் ஓகே, சாப்பாடு எப்படி? நீ அம்மா சமையலை மிஸ் பண்ணுவியா மீனாட்சி மெல்ல சிரித்தாள். கண்டிப்பா வேதி, அம்மா சமையலை மிஸ் பண்ணாம இருக்க முடியுமா? ஆனா அதை எப்படி மேனேஜ் பண்றதுன்னு சீக்கிரமாவே கத்துப்பேன். அங்க போனதும் எங்க நல்ல இட்லி தோசை கடை இருக்குன்னு கண்டுபிடிச்சிட மாட்டேன் என்றாள் புன்னகையுடன். வேதிகா மெல்ல மீனாட்சியின் அருகில் சாய்ந்தாள். அவள் குரல் மெல்ல கிசுகிசுத்தது. என்ன மிஸ் பண்ணுவியாக்கா? துணிகளை பையில் வைத்துக் கொண்டிருந்த மீனாட்சி நிறுத்தி தன் சகோதரியை அன்பாக பார்த்தாள். இதென்ன கேள்வி? ரொம்ப மிஸ் பண்ணுவேன் வேதி. எனக்கு சண்டை போட நீ இருக்க மாட்டியே. ஆனா நான் டெய்லி உனக்கு கால் பண்ணுவேன். நீயும் உன் காலேஜ் படிப்புக்கு பெங்களூர் வந்துடு. நாம் அங்க ஒன்னா சேர்ந்து ஜாலியா சுத்தலாம் என்றாள் புன்னகையுடன். வேதிகா புன்னகைத்தாள். அவளுடைய கண்கள் கண்ணீரால் பிரகாசித்தன. நானும் உன்னை மிஸ் பண்ணுவேன் அக்கா என்ற சகோதரிகள் இருவரும் தங்கள் அன்பை பரிமாறிக்கொண்டனர். ராஜசேகர் துணையோடு மீனாட்சி பெங்களூர் வந்து சேர்ந்தாள். வந்தவளுக்கு கல்லூரி விடுதியில் இடமில்லாமல் போக வேறு வழியின்றி கல்லூரிக்கு சற்று தொலைவில் இருந்த பெண்கள் விடுதியில் ராஜசேகர் அவளை சேர்த்து விட்டார்.